Welcome to be a book. இன்றைய தமிழ் வகுப்புல 8th standard and 9th standard new Tamil புக்ல கொடுக்கப்பட்டுள்ள பிரித்தெழுதுக தான் நம்ம பார்க்க போறோம். பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக இந்த இரண்டுக்குமே வந்து பேசிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புணர்ச்சி விதிகள் தான். இந்த புணர்ச்சி விதிகள் நம்மளுடைய ஸ்கூல் புக்ல 8th, 9th and 11th பொது தமிழ் புத்தகத்துல கொடுத்திருப்பாங்க. இதுக்குன்னு நம்ம செப்பரேட் வீடியோ கிளாஸஸ் ஆல்ரெடி பார்த்தாச்சு. எப்படி இரண்டு சொற்கள் சேரும் பொழுது அது புணரும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம பார்த்தாச்சு. அது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி நம்ம சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக இந்த ரெண்டுமே பார்த்திருக்கோம். எந்த ஸ்டாண்டர்ட்க்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 6th and 7th. அதுலயுமே நம்ம புணர்ச்சி விதிகள் சொல்லிதான் சேர்த்தெழுதுக, பிரித்தெழுதுக பார்த்தோம். அது மட்டும் இல்லாம இதே 9th and 8த்துக்கான சேர்த்தெழுதுக வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணிருக்கோம். சோ அதுலயுமே வந்துட்டு உங்களுக்கு இந்த புணர்ச்சி விதிகள் நம்ம டீட்டெயில்டா சொல்லியிருக்கோம். சோ அதனால இந்த வகுப்புகள்லாம் நீங்க பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா நம்மளுடைய be a book YouTube சேனல்லே TNPSC Tamil new syllabus 2025 அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்ல இது எல்லா வீடியோ கிளாஸஸுமே அப்லோட் ஆயிருக்கும். அதாவது இனி வரக்கூடிய காலங்கள்லயும் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய தமிழ் வீடியோ கிளாஸஸ்லாம் இந்த பிளேலிஸ்ட்ல தான் வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகும். ஓகேங்களா? சோ அதனால இன்றைய வகுப்பு இதுக்கு முன்னாடி ரொம்ப டீட்டெயில்டா பார்த்ததுனால இன்றைய வகுப்புல ஒரு சில முக்கியமான வார்த்தைகள், அதாவது உங்களுக்கு எதெல்லாம் கடினமா இருக்கும் இல்ல எந்த இடத்துலலாம் உங்களுக்கு டவுட் வருமோ அந்த வார்த்தைகளுக்கு மட்டும் நான் வந்து புணர்ச்சி விதிகள் டீட்டெயில்டா எக்ஸ்பிளனேஷன் பண்ணி கொடுக்குறேன். மத்ததெல்லாம் வந்துட்டு நார்மலா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்த்தாரு. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் போவதில்லை அப்படிங்கறத எப்படி பிரிப்போம்? போவது கூட்டல் இல்லை. இன்னொரு விஷயம், இந்த பிரித்தெழுதுக பொறுத்த வரைக்கும் ஒரு சொல்லை இரண்டு சொற்களா பிரிக்கிறீங்க அப்படின்னா அந்த இரண்டு சொற்களும் பொருள் உள்ள ஒரு சொல்லாதான் இருக்கணும். போவதுன்னா ஒரு பொருள் இருக்கு, இல்லை அப்படின்னாலும் ஒரு பொருள் இருக்கு. ஓகேங்களா? சப்போ போவது கூட்டல் இல்லை அப்படின்னு பிரிக்கலாம். இதுல இந்த இரண்டாவதா வரக்கூடிய சொல்லுடைய முதல் எழுத்து ஒரு உயிரெழுத்தா இருந்துச்சு அப்படின்னா நீங்க இன்னொரு விஷயம் செக் பண்ணும். முதல்ல வரக்கூடிய சொல்லுடைய இறுதி எழுத்து என்னன்னு பார்க்கணும். தூ, தூங்கிறத எப்படி பிரிப்போம்? இத்து கூட்டல் ஊன்னு வருதா? அப்போ இந்த மாதிரி ஒரு உயிரெழுத்து இரண்டாவது சொல்லுல தொடங்கி முதல் சொல்லுடைய இறுதி எழுத்தானது ஊல முடியிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த உகரமானது கெடும். சோ அப்ப உயிரெழுத்து வரின் உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படின்னா இந்த மெய்யெழுத்தை விட்டு விட்டு இந்த உக்குரல் உகரமானது கெட்டு போயிடும், ஊங்கிறது போயிடும். அதுக்கப்புறம் இத்து கூட்டல் ஈங்கிறது தீடு மாறிடும். ஓகேங்களா? சோ இப்படித்தான் இந்த இரண்டு சொல்லும் சேரும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா விழித்தெழும், இதுவும் அதே முறைதான். விழித்தெழும் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்? விழித்து கூட்டல் எழும் அப்படின்னு பிரிக்கலாம். இன்ப துன்பம் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்னா இன்பம் கூட்டல் துன்பம்னு பிரிக்கணும். அதுவே இதை சேர்த்து எழுதும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மகர மெய்யெழுத்தானது கெட்டுவிடும். இந்த மகர மெய் மட்டும் ஒரு சொல்லுடைய, அதாவது நிலை மொழியில ஈரெழுத்தானது மகர மெய்யாக வந்திருந்துச்சு அப்படின்னா ஒண்ணு அந்த எழுத்து மறைஞ்சு போயிரும், இல்லைன்னா அந்த எழுத்துக்கான இனமென்மையானது தோன்றும், இல்லைன்னா அந்த எழுத்தானது திரிபடையும். இந்த ரெண்டுமே ஒண்ணுதான். திரிபடைதல், இனமென்மை தோன்றுதல் அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து மகரமையை பொறுத்த வரைக்கும் ஒன்றாகத்தான் இருக்கும். ஓகேங்களா? சோ அப்ப இந்த இடத்துல என்ன ஆகும் அப்படின்னா இந்த மகர ஒற்று நீங்கி சேர்த்தெழுதும் பொழுது இன்ப துன்பம்னு மாறிடும். அடுத்தது ஊராண்மை அப்படிங்கறது எப்படி பிரிக்கணும்னா ஊர் கூட்டல் ஆண்மை அப்படின்னு பிரிக்கணும். இது சேர்த்தெழுதும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதியின்படி சேர்ந்துரும். இரு கூட்டலா ரா அப்படின்னு மாறிடும். ஓகேங்களா? அடுத்தது பெருஞ்செல்வம். இதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னா இது ஒரு பண்பு தொகை. சோ அப்படிங்கும் பொழுது ஒரு பண்பு பெயர் அப்படிங்கும் பொழுது பெருமை கூட்டல் செல்வம் அப்படின்னு பிரிக்கணும். ஓகேங்களா? சோ இப்ப இதுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இரண்டு சொற்களை பெருமை கூட்டல் செல்வத்தை சேர்த்துலதுன்னா என்ன கிடைக்கும்னா பெருஞ்செல்வம். அது எப்படி மாற்றம் அடைந்தது அப்படின்னா பண்பு பெயர் புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல் விதி என்னவா இருக்கும்னா ஈறுபோதல் அப்படிம்பாங்க. அதாவது நிலைமொழியில இறுதியா இருக்கக்கூடிய அந்த எழுத்தை எடுப்பதுதான் ஈரெழுத்து தான் ஈறுபோதல் அப்படிங்கிறது. சோ அப்ப இந்த மையானது நீங்கும். நீங்கினதுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இக்கு, இச்சு, இத்து, இப்பு வரிசையில அடுத்த சொல்ல ஆரம்பிக்குதான்னு பாப்பாங்க. அந்த சொல்ல ஆரம்பிச்சிச்சுன்னா ஒண்ணு வல்லினமிகும், இல்லைன்னா இதற்கு இணையான இன மென்மையானது தோன்றும். இக்கா தோன்றும், இச்சா இருந்தா இங்க தோன்றும், இத்தா இருந்தா இந்து தோன்றும், இப்பா இருந்தா இம்மு தோன்றும். சோ இங்க இச்சில ஆரம்பிக்கக்கூடிய சொல் அப்படிங்கறதுனால இதுக்கு இனமான மெல்லினம் மெய்யெழுத்து என்னன்னா இஞ்சு. ஏன்னா கசட தபர அப்படிங்கறதெல்லாம் வல்லினம், ஞனன நமன அப்படிங்கறதெல்லாம் மெல்லினம். அப்ப இதற்கு இனமாக இருக்கக்கூடிய இந்த வல்லெழுத்துக்கு இனமாக இருக்கக்கூடிய மெல்லெழுத்து என்னன்னா ஞ அப்படிங்கும் பொழுது பெருஞ்செல்வம் அப்படின்னு மாறும். அதாவது ஈறுபோதல் விதிக்கு அப்புறம் இக்கு இச்சு இத்து இப்பு வருதுன்னா அதற்கு இனமான மெல்லின எழுத்துத்தான் மிகுமே தவிர வல்லின எழுத்து மிகாது. அதனால இந்த இது. ஓகேங்களா? வல்லின எழுத்தும் ஒரு சில நேரங்கள்ல மிகும். அதுக்கு வந்து உங்களுக்கு தனியா ஒரு ரூல் கொடுத்திருப்பாங்க. அடுத்தது ஆனந்த வெள்ளம் எப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்? ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். நண்பர்க்கு கூட்டல் அங்கு அப்படின்னா நண்பர்க்கங்கு. இதுலயும் அதேதான், உயிரெழுத்து வருது, கு இக்கு கூட்டல் உ, அப்ப உகரம் கெட்டு இக்கு கூட்டல் ஆ க அப்படின்னு மாறிடும். ஓகேங்களா? நமன் இல்லை அப்படின்னா நமன் கூட்டல் இல்லை அப்படின்னு பிரிக்கலாம். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி இன்னு கூட்டல் இ நீன்னு மாறிடும். விலங்கொடித்து அப்படின்னா விலங்கு கூட்டல் ஒடித்து, இதுவும் அதேதான். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அந்த விதி பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதியின்படி புணர்ந்து விடும். சீவன் இல்லாமல் அப்படின்னா எப்படி பிரிக்கலாம்? சீவன் கூட்டல் இல்லாமல் அப்படின்னு பிரிக்கலாம். சேர்த்தெழுதும் பொழுது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதிப்படி சேர்த்தெழுதுறோம். அடுத்தது என்றிருள் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்னா என்று கூட்டல் இருள் அப்படிங்கறத பிரிக்கலாம். இதுலயும் உயிர்வரின் உக்குரலானது மெய்யை விட்டு ஓடும். அதுக்கப்புறம் இற்று கூட்டல் ரி அப்படின்னு மாறிடும். வெங்கரி அப்படிங்கிறது என்னன்னா வெண்மை கூட்டல் கரி அப்படின்னு பிரிக்கணும். இதுல முதல்ல ஈறுபோதல் விதியின்படி மை நீங்கும். அதுக்கப்புறம் இந்த க அப்படிங்கிறது இக்கு வரிசையில வரதுனால இது ஆனது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈற்றில் இருக்கக்கூடிய அந்த மெய்யெழுத்தானது திரிவடையும். மெய் திரிதல், முன்னின்ற மெய் திரிதல் அப்படிங்கிற ஒரு விதியை பயன்படுத்துவாங்க. அப்போ இந்த நிலைமொழியோடைய முதல்ல இருக்கக்கூடிய இந்த மெய்யெழுத்தானது இன்னானது இங்காக, இதற்கு இனமான மென்மையா மென்னெழுத்தாக மாற்றமடையும். அப்ப இங்காக மாற்றமடையும். அப்ப வெங்கரி அப்படின்னு மாறும். பெற்றெடுத்தோம் அப்படின்னா பெற்று கூட்டல் எடுத்தோம், இதுவும் அதேதான். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அதுக்கு அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. வாசல் எல்லாம் அப்படின்னா வாசல் கூட்டல் எல்லாம் அப்படின்னு பிரிக்கலாம். அக்களத்து அப்படிங்கிறத ஆ கூட்டல் களத்து அப்படின்னு பிரிக்கலாம். இந்த ஆ இ அதெல்லாம் வருதுன்னா சுட்டு எழுத்துக்கள். அந்த சுட்டு எழுத்துக்கள் வரும் பொழுது தனியாதான் வரும். ஓகேங்களா? ஆ கூட்டல் களத்து அப்படின்னு அர்த்தம். ஈ கூட்டல் களத்து இக்களத்து அப்படின்னு வரும். அதாவது சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது கசடற அப்படின்னா கசடு கூட்டல் அற அப்படின்னு பிரிக்கணும். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அப்படிங்கிற விதிப்படி இந்த உகரம் கெட்டு இட்டு கூட்டலா டான்னு மாறிடும். ஓகேங்களா? கண் ஓடாது அப்படின்னா கண் கூட்டல் ஓடாது. சோ இதுல என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தனிக்குறில் ஒற்று இரட்டிக்கும் அப்படின்னு ஒரு விதியை பயன்படுத்துவாங்க. அது என்ன தனிக்குறில் ஒற்று? அதாவது இந்த இரண்டு சொற்களை சேர்க்கும் பொழுது இங்க ஒரு இன்னு தானே இருந்துச்சு, ஆனா எப்படி இந்த இன்னொன்னு நாவானது வந்துச்சு அப்படின்னா தனிக்குறள் ஒற்று இரட்டிக்கும். தனிக்குறில் ஒற்றுனா ஒரு குறில் எழுத்தோட ஒரு ஒற்று எழுத்து மட்டும் இருக்கு அப்படின்னா அதான் தனிக்குறில் ஒற்று அப்படிம்பாங்க. சோ இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது இரண்டு சொற்களா புணரும் பொழுது இந்த மெய்யெழுத்தானது இரட்டிக்கும். அப்ப இங்க இன்னொரு இன்னானது தோன்றும். அப்போ இன்னு கூட்டல் ஓ நோ அப்படின்னு மாறிடும். அதனாலதான் இங்க நோன்னு மாறிடுச்சு. ஓகேங்களா? அப்ப கண்ணோடாது அப்படின்னு மாற்றமடையும். பாடறிந்து அப்படின்னா பாடு கூட்டல் அறிந்து, பாடறிந்து. கனக சுனை அப்படின்னா கனகம் கூட்டல் சுனை. இது புணரும் பொழுது இப்ப இந்த ரெண்டு எழுத்துக்களை ரெண்டு வார்த்தைகளை சேர்த்து எழுதுங்கன்னா மகர மெய்யானது கெடும். கெட்டதுக்கு அப்புறமா இக்கு இச்சு இத்து இப்பு வரிசை, இந்த வரிசையில வந்துச்சுன்னா இந்த வல்லெழுத்துக்களை இரண்டாவது சொற்கள் தொடங்குது அப்படின்னா வல்லினமானது மிகும். எப்பவுமே மிகும்னு சொல்ல முடியாது, ஒரு சில நேரங்கள்ல மிகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? சோ அதனால அதை செக் பண்ணிக்கணும். அப்ப இங்க இச்சு வரிசையில வர்றதுனால இங்க இச்சானது மிகும். அப்ப கனகச்சுனை அப்படின்னு மாறும். கோயில் அப்பா அப்படின்னா கோயில் கூட்டல் அப்பா, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதியின்படி சேரும். கலன் அல்லால் அப்படின்னா கலன் கூட்டல் அல்லால் அப்படின்னு பிரிக்கலாம். இங்கேயும் அதே விதிதான், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. நலம் எல்லாம், நலம் கூட்டல் எல்லாம், இங்கேயும் அதே விதிதான், உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. உடல் அப்படின்னா ஒரு மெய்யெழுத்துன்னு அர்த்தம். அப்ப இந்த மெய்யெழுத்து மேல இந்த உயிரெழுத்து வந்து ஒன்று வருது அப்படிங்கிறது ஒரு இயல்பான செயல். எப்பவுமே ஒரு மெய்யெழுத்தும் உயிரெழுத்தும் பக்கத்துல இருந்துச்சுன்னா ரெண்டும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்தாக மாறிவிடும். அததான் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இவை உண்டார் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்னா இவை கூட்டல் உண்டார் அப்படின்னு பிரிக்கலாம். இந்த இடத்துல ய அப்படிங்கிற எகரமே தோன்றலையே, எப்படி சேர்த்து எழுதும் பொழுது யூவா மாறுச்சு அப்படின்னா இதை வந்து உடன்படும் மெய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சொல்லானது உயிரெழுத்துல முடிஞ்சு இன்னொரு சொல் வந்து சேரக்கூடிய அந்த சொல்லு உயிரெழுத்துல தொடங்குது அப்படிங்கும் பொழுது உடன்படு மெய்யானது தோன்றும் அப்படிம்பாங்க. அப்ப இவை அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம், வை அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம், இவ்வு கூட்டல் ஐன்னு பிரிக்கலாமா? அப்ப உயிரெழுத்துல முடியுது.
அடுத்தது ஒரு உயிரெழுத்துல தொடங்குது. இந்த மாதிரி இருக்கிற நேரத்துல ஒண்ணு யகரமை தோன்றும், இல்லைன்னா வகரமையானது தோன்றும். யகரமை அப்படின்னா ஈ, வகரமைனா இவ்வு. சோ அது எந்த முதல் சொல்லானது எந்த எழுத்துல முடியுதுங்கிறத பொறுத்து இந்த ரெண்டுல எதுன்னு சொல்லிடலாம். ஒண்ணு இ, இ, ஐ, இந்த மூன்று எழுத்துக்கள்ல முடியுது முதல் சொல் அப்படின்னா யகரமை தோன்றும். இதுவே மத்த எழுத்துக்கள்ல முடியுதுன்னா இவ்வானது தோன்றும். ஓகேங்களா? சோ இங்க இவை அப்படிங்கும் பொழுது ஐயில தான் முடியுது. அப்ப இந்த இடத்துல ஒரு யகரமை தான் தோன்றும். அப்ப யகரமை தோன்றும் பொழுது இவை கூட்டல் ஈ கூட்டல் உண்டார்னு வரும். அதுக்கு அடுத்தது ஈ கூட்டல் உ எனது யு அப்படின்னு மாறிடும். ஓகேங்களா? அடுத்தது வல் உருவம் அப்படிங்கறது எப்படி பிரிக்கலாம்னா வன்மை கூட்டல் உருவம். இதை சேர்த்தெழுதுகளை கொடுக்கும் பொழுதுதான் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணிடுவீங்க. பிரித்தெழுதுகள்லாம் கரெக்டா ப்ராப்பரா பண்ணிடுவீங்க. சேர்த்தெழுதுகப்போ என்ன ஆகும் அப்படின்னா இது பண்பு பெயர் புணர்ச்சிக்கு கீழே வரும். பண்பு பெயர் புணர்ச்சியில முதல் விதி என்ன பயன்படுத்துவோம்னா இந்த ஈறுபோதல் விதியை பயன்படுத்துவோம். அப்ப முதல் சொல்ல இருக்கக்கூடிய இந்த மை அப்படிங்கிற ஈற்றெழுத்தானது நீங்கும். அதுதான் ஈறுபோதல் விதி. அப்ப வன் கூட்டல் உருவம்னு வரும். சோ இந்த மாதிரி வரும் பொழுது நகரம் இருந்துச்சு, அதாவது முதல் சொல்லுடைய இறுதியில நகரம் இருந்துச்சுன்னா அது ஒரு சில நேரங்கள்ல லகரமாக மாற்றமடையும். ஓகேங்களா? அப்போ நகரம் அப்படிங்கிறது லகரமா மாறும் பொழுது இல் அப்படின்னு சொல்லி வந்துரும். ஓகேங்களா? அப்ப இன்னானது இல்லாக திரிபடையும். அப்போ பல் கூட்டல் உருவம்னு தான் இருக்கும். ஆனா இந்த இடத்துல இன்னொரு விதியும் நம்ம பயன்படுத்துறோம். மூன்றாவதா என்ன விதி அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஒரு குறில் எழுத்து, இது வந்து ஒரு ஒற்று மெய் எழுத்து. இந்த மாதிரி ஒரு தனி குறிலோட ஒரே ஒரு குறிலோட ஒரு மெய்யெழுத்து இருந்துச்சு அப்படின்னா அந்த மெய்யெழுத்தானது இரட்டிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. தனிக்குறில் ஒற்று இரட்டிக்கும். அதன்படி வல் கூட்டல் இல் கூட்டல் உருவம் அப்படின்னு மாற்றம் அடையும். ஓகேங்களா? இதுக்கப்புறம் தான் இல்லும் ஊவும் சேர்ந்து லூவாக மாற்றம் அடையும். அப்படித்தான் இங்க வல்லுருவம்னு வந்துச்சு. நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இந்த ரெண்டாவது ஸ்டெப்லயே இல்லு கூட்டல் லூ ஊ வந்து லூ அப்படின்னு போட்டு வலுருவம் அப்படின்னு எழுதிடுறீங்க. அது வலுருவம் கிடையாது, வல்லுருவம். அப்ப அந்த இடத்துல எப்படி இல் தோன்றும் அப்படின்னா தனிக்குறில் ஒற்றானது இரட்டிக்கும் அப்படிங்கிற விதியின்படி தோன்றும். அதற்கப்புறம் தான் புணரும். ஓகேங்களா? அடுத்தது இன் ஓசை அப்படின்னா இனிமை கூட்டல் ஓசை. அது எப்படி இன், இங்க நீ தானே இருக்கு, எப்படி இன்னாக மாறுது சேர்த்து எழுதும் போது அப்படின்னு இந்த சந்தேகமும் வரும். இதற்கான விளக்கமும் உங்களுக்கு எங்கதான் கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓல்டு புக்ல கொடுத்திருக்காங்க, நியூ புக்ல கிடையாது. ஆனா ஓல்டு புக்ல 11th 12thல செயல் பகுதிக்கு பின்னாடி புணர்ச்சி விதிகள் கொடுத்திருப்பாங்க, அந்த இடத்துல கொடுத்திருப்பாங்க. இப்போ இனிமை கூட்டல் ஓசையை சேர்த்து எழுதுங்க அப்படிங்கும் பொழுது ஈறுபோதல், இதுவும் பண்பு பெயர் தான். அதனால ஈறுபோதல் விதியின்படி மையானது கெடும். அதற்கப்புறமா எப்படி மாறும் அப்படின்னா இனி கூட்டல் ஓசை அப்படின்னு தான் மாறும். இதுல இனி அப்படிங்கிறதுல இந்த முதல் சொல்லோடைய இறுதி எழுத்து என்னன்னா நீ. இதை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இன்னு கூட்டல் ஈன்னு பிரிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சொல் ஈறுபோதல் விதிக்கு அப்புறம் ஒரு உயிரெழுத்தானது இறுதியில இருக்கு அப்படின்னா அந்த ஈற்றியல் உயிரானது கெடும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்கு. அது எல்லா நேரத்திலையும் பயன்படுத்தணுங்கிறது இல்ல, தேவையான நேரத்துல பயன்படுத்திக்கலாம். அப்ப ஈற்றியல் உயிர் கெடும் அப்படிம்பாங்க. அப்ப ஈற்றியல் உயிர் அப்படின்னா ஈற்றியல்னா இறுதியில இருக்கக்கூடியதுன்னு அர்த்தம், உயிர்னா உயிரெழுத்துன்னு அர்த்தம். அப்ப இந்த ஈற்றியல் உயிர் அப்படிங்கிறது இறுதியில இருக்கக்கூடிய இந்த உயிரெழுத்தானது கெட்டு போகும். கெட்டுருச்சு, கெடுதல் அப்படின்னா மறைந்து போகும். மறையும் பொழுது இது எப்படி மாறும் அப்படின்னா இன் கூட்டல் ஓசை அப்படின்னு தான் மாறும். அடுத்தது மூன்றாவதா இன்னொரு விதியை பயன்படுத்தணும். என்னது? இங்க ஒரு குறில் எழுத்து இருக்கு, அதற்கு பக்கத்துல ஒரு மெய் எழுத்தானது இருக்கு. அப்ப இந்த மெய் எழுத்தானது என்ன பண்ணும்? இரட்டிக்கும். அப்ப இன் கூட்டல் இன் கூட்டல் ஓசை அப்படின்னு மாறும். அதற்கப்புறமா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதியின்படி இன் கூட்டல் ஓ நோ அப்படின்னு மாறிடும். அப்ப இன்னோசை அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? அடுத்தது விழுந்ததங்கே அப்படின்னா விழுந்தது கூட்டல் அங்கே அப்படின்னு பிரிக்கலாம். இங்க உயிர் எழுத்தானது வருகிறது, அதனால இந்த முதல் சொல்ல இருக்கக்கூடிய அந்த உகரமானது கெட்டுவிடும். இத்து கூட்டல் ஊ தான் தூ. அப்ப உகரம் கெட்டு இத்து கூட்டலா தா அப்படின்னு மாறிடும். ஓகேங்களா? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் முதல் விதி. அடுத்தது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு இரண்டாவது விதி. சேர்த்தெழுதும் பொழுது விழுந்ததங்கே அப்படின்னு மாறிடும். அதே மாதிரிதான் செத்திறந்த அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்? செத்து கூட்டல் இறந்த. இங்கேயும் உயிரெழுத்து வர்றதுனால இந்த தூள இருக்கக்கூடிய உகரமானது கெடும். அப்ப உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். அதற்கடுத்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதியின்படி இத்து கூட்டலி தீனு மாறிடும். என்றென்றும் இங்கேயும் அதேதான். என்றென்றும் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்? என்று கூட்டல் என்றும் அப்படின்னு பிரிக்கலாம். உயிர்வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு. எற்று கூட்டலே ரே அப்படின்னு மாறிடும். வானம் அளந்தது அப்படின்னா வானம் கூட்டல் அளந்தது, வானம் அளந்ததுன்னு வரும். இதுல மகர மெய்யானது கெட்டும், அவ்வளவுதான். ஓகேங்களா? அப்ப நிலைமொழியின் ஈற்றெழுத்து மகரமை வந்தால் அது ஒன்று கெடும் அல்லது திரிபடையும். திரிபடைகிறதுங்கிறது இக்கு இச்சு இத்து இந்து அந்த வரிசையில, சாரி இக்கு இச்சு இத்து இப்பு இந்த வரிசையில இரண்டாவது சொல்ல அடைஞ்சாதான் அது திரிபடையுமா அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? சோ அது இல்ல அப்படின்னாலே இது திரிபடையாமல் மகரமை கெட்டுவிடும். அப்ப இங்க மகரமையானது கெட்டுவிடும். அடுத்தது நிறைய பேருக்கு டவுட் வரக்கூடியது இந்த எண் பெயர் புணர்ச்சிகள் தான். இங்க ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. இருதிணை அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்னா இரண்டு கூட்டல் திணைன்னு பிரிக்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா இரு கூட்டல் திணைன்னு பிரிக்கலாம். ஏன்னா இரு நாளும் பொருள் தருதுல ரெண்டு அப்படின்னு. ஆனா இரண்டு கூட்டல் திணைன்னு தான் பிரிக்கணும். இதுதான் சரியான பிரிப்பு. ஓகேங்களா? இதே மாதிரிதான் நானிலம் அப்படிங்கறத கூட எப்படி பிரிக்கணும் அப்படின்னா நான்கு கூட்டல் நிலம்னு தான் பிரிக்கணுமே தவிர நா கூட்டல் நிலம்னு பிரிச்சிடக்கூடாது. ஏன்னா நானாலுமே நான்குன்னு பொருள் தான், ஆனா அப்படி பிரிக்க கூடாது. ஓகேங்களா? சோ இந்த எண் பெயரால் வரும் பொழுது முழு இதுலதான் பிரிக்கணும். அப்ப இரண்டு கூட்டல் திணைன்னு தான் பிரிக்கணும். ஓகேங்களா? சோ இந்த இரண்டு அப்படிங்கிறது எப்படி மேம் இருவா மாறுது அப்படின்னா எப்பவுமே இந்த எண் பெயர் புணர்ச்சியில இந்த ஈற்றியல் எழுத்தானது கெடும். அது எல்லாத்துக்குமே 1 2 3 4 5 அப்படிங்கும் பொழுது அதோடைய கடைசி எழுத்தானது மாற்றம் அடையும். அதாவது கடைசியில இருக்கக்கூடிய அந்த உயிர்மை எழுத்தானது எப்பொழுதுமே கெடும். ஓகேங்களா? சோ அதன்படி இரண் கூட்டல் திணைன்னு மாறும். அதுக்கடுத்து என்னன்னா இந்த இரண்டுக்கு மட்டும் ஒரு விதி இருக்கு. இரண்டுக்கும் ஐந்துக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதற்கு அடுத்து இருக்கக்கூடிய அந்த மெய்யெழுத்தும் கெடும் அப்படிங்கிறதான். அப்ப முதல்ல உயிர்மெய் எழுத்து கெடுது, அதனை தொடர்ந்து அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மெய்யெழுத்தும் கெட்டுவிடும். அப்ப இர கூட்டல் திணைன்னு தான் மாறும். இந்த ர அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்? இரு கூட்டல் ஆணு வருதா? சோ இந்த மாதிரி இர அப்படி இர கூட்டல் திணையில அகரமானது கடைசியில இருக்கு. அந்த மாதிரி அகரம் இருந்துச்சு அப்படின்னா அது என்னவா மாறும் அப்படின்னா உகரமாக மாற்றமடையும். அகரமானது உகரமாக மாற்றமடையும். அப்ப ஆக்கு பதிலா ஊன்னு மாற்றமடையும். அப்ப இரு கூட்டல் ஊங்கிறது என்னன்னு மாறிடும்? ரூ அப்படின்னு மாறிடும். அதனாலதான் இரு கூட்டல் திணை இருதிணை அப்படின்னு மாறுது. புரியுதுங்களா? முதல்ல உயிர்மெய் எழுத்து நீங்கும், அதற்கடுத்து மெய் எழுத்து இருந்துச்சு அப்படின்னா அதுவும் நீங்கும். ஒரு சில நேரங்கள்ல திரிவடையும். ஆனா 2 5 வரும் பொழுது அது கெடுதல் தான் நடக்குமே தவிர திரிவடையாது. ஓகேங்களா? சோ அப்ப கெடுதல் விதியின்படி இன்னும் போயிடும். அதற்கடுத்து இர கூட்டல் திணைன்னு இருக்கு. இர அப்படிங்கிறது அகரத்துல முடியுது, அகரமானது உகரமாக மாற்றமடையும். அப்ப ர ஆங்கிறது மாறி ஊவாக மாறும் பொழுது இரு கூட்டல் ஊ ரு அப்படின்னு மாறிடும். ஓகேங்களா? அடுத்தது ஐம்பால் அப்படிங்கறது எப்படி பிரிக்கலாம்? ஐந்து கூட்டல் பால்னு பிரிக்கலாம். இதுவே இதை சேர்த்து எழுதும் பொழுது எப்படி ஐம்பால்னு மாறுதுன்னா இந்த இடத்துல தூ அப்படிங்கிறது கெடும், உயிர்மையானது கெடும் அப்படிங்கிற விதியின்படி போயிடும். ஆனா இந்த இடத்துல இந்தானது கெடாது, திரிபடையுது. எப்படி திரிபடையுதுன்னா ஏன்னா இங்க இப்ப இருக்கு, இப்ப வரிசையில ஆரம்பிக்கிறதுனால இக்கு இச்சு இத்து இப்புல ஆரம்பிச்சுச்சுன்னா இந்த ஐந்துன்னு வரும் பொழுது மகர மெய்யானது தோன்றும். அதாவது நகர ஒற்றானது மகர ஒற்றாக மாற்றமடையும். ஓகேங்களா? எதனாலனா இக்கு இச்சு இத்து இப்பு வரிசையில வரதுனால இந்த இடத்துல மாற்றமடையுது. இந்தானது இம்மாக மாற்றமடையும். ஓகேங்களா? இதை இப்படி கூட சொல்லலாம், இன்னொரு விதியை கூட பயன்படுத்தலாம். இனமென்மை தோன்றும்னு சொல்லலாம். அப்ப இப்புக்கு இனமான மென்மை என்னன்னா இம்மு. ஏன்னா இத்துக்கு இந்து, இச்சுக்கு இஞ்சு, இங்கு இக்குக்கு இங்கு. ஓகேங்களா? அப்ப இப்புக்கு இனமான மென்மை என்னன்னா இம்மு. அப்ப இம்மாக இது மாற்றமடையும், ஐம்பால் அப்படின்னு மாற்றமடையும். இல்லைன்னா என் பெயர் புணர்ச்சியின்படி என் நகர ஒற்றானது, நகர ஒற்றுனா இந்து, இந்தானது இம்மாக மாற்றமடையும் அப்படின்னு சொல்லி ஒரு விதி இருக்கு. சோ அதன்படி ஐம்பால் அப்படின்னு மாறும். ஓகேங்களா? அடுத்தது நன்செய் அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்? நன்மை கூட்டல் செய்ன்னு பிரிக்கலாம். சேர்த்து எழுதும் பொழுது ஈர்ப்போதல் விதியின்படி மையானது போயிடும். அதுக்கப்புறம் நன்செய் அப்படின்னு அப்படியே இயல்பாக புணர்ந்து விடும். நீள் உழைப்பு அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்னா நீள் கூட்டல் உழைப்பு அப்படின்னு பிரிக்கலாம். சேர்த்து எழுதும் பொழுது உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பு அப்படிங்கிற விதியின்படி லூவாக மாற்றமடையும். படுக்கை ஆகிறது அப்படிங்கறது எப்படி பிரிக்கலாம்னா படுக்கை கூட்டல் ஆகிறது அப்படின்னு பிரிக்கலாம். இந்த இடத்துல கை அப்படிங்கிறது இக்கு கூட்டல் ஐ அப்படின்னு வரும். இங்க ஆங்கிறது ஒரு உயிரெழுத்து. அப்ப உயிரெழுத்துல முடிஞ்சு உயிரெழுத்துல தொடங்குதுனாலே ஒரு உடன்படு மெய்யானது தோன்ற வேண்டும். அப்ப முதல்ல இருக்கக்கூடிய சொல்லானது இ இ ஐல முடிஞ்சிச்சுன்னா யகரமை தோன்றும். சோ இங்க படுக்கை ஐல தான் முடியுது. அப்ப இந்த இடத்துல ஈயானது தோன்றும். அப்ப ஈயும் ஆவும் சேர்ந்து யாவாக மாற்றமடையும். அப்ப படுக்கை ஆகிறதுன்னு சேர்த்தெழுதும் பொழுது மாற்றமடையும். ஓகேங்களா? சோ இவ்வளவுதான். உங்களுக்கு 8th and 9th பொறுத்த வரைக்கும் பிரித்தெழுதுக குறைவாதான் கொடுத்திருக்காங்க.
ஆனா சேர்த்தெழுதுக நிறைய இருக்கு. சேர்த்தெழுதுக புக் பேக்ல கம்மியா தான் இருக்கு. ஆனா புணர்ச்சி விதிகள் வந்து இந்த 8th and 9th புக்ல தான் இருக்கு. அதனால புணர்ச்சி விதிகள்ல நிறைய வார்த்தைகளை வந்து சேர்த்தெழுதுகளை கொடுத்திருக்காங்க. அதனால அந்த பகுதியில நிறைய சேர்த்தெழுதுக நம்மளுக்கு இருக்கும். அதனால அந்த வீடியோ கிளாஸஸ் நம்ம ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. இன்கேஸ் நீங்க பார்க்கல அப்படின்னா அதுக்கான லிங்க்கும் கொடுத்திருக்கேன் டிஸ்கிரிப்ஷன்ல, செக் பண்ணிக்கோங்க. இல்ல அப்படின்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட் TNPSC Tamil new syllabus 2025 அப்படிங்கிற பிளேலிஸ்ட்ல இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு பாலிட்டி, ஹிஸ்டரி, INM கிளாஸஸும் அப்லோட் ஆகிக்கிட்டே இருக்கு. ஸோ அதுவும் உங்களுக்கு பயனுள்ளதா அமையும். அதனால அதையும் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பா இந்த வகுப்பானது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் அப்படி நம்புறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணி அவங்களும் பயன்படும் வகையில உதவுங்க. ஓகேங்களா? So for more videos stay tuned with Be a Book. Thank you.